Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான டேஸ்ட்டான மாங்காய் சாதம். இது மாங்காய் சீசன், ஸோ மாங்காய் நமக்கு ஈஸியாகவே கிடைக்கும். நான் ஓரளவுக்கு புளிப்புள்ள ஒரு மாங்காயை தோல் சீவி இந்த அளவுக்கு துருவி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூட கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாமே ஒரு கால் கால் டீஸ்பூன் போல் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது கூட ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதையும் சேர்த்து பொரிய விட்டுருங்க. இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள், அதாவது ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுவுமே பொரிஞ்ச உடனே நம்ம தோல் சீவி வச்சுருக்கிற மாங்காயை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மாங்காய் உங்களுக்கு புளிப்பாக இருந்ததுன்னா நீங்கள் மிளகாய் இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. உப்புமே பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இப்போ ஒரு ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு சாப்பாடு நான் குக்கரில் வச்ச சாப்பாடு தான் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான உங்களுக்கு mango rice ready ஆகிடும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். மல்லி இலை போட்டு சர்வ் பண்ணுங்கள். இது நீங்கள் ஒரு தடவை நீங்கள் லஞ்ச் பாக்ஸை கொடுத்து விட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் கொண்டு வருவாங்க. லெமன் ரைஸ், புளி ரைஸ் மாதிரி மேங்கோ ரைஸ்க்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே இது பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தேவைப்பட்டால் இதில் நிலக்கடலை கூட சேர்த்து தாளிச்சிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.